விஜய் டிவியில் சரவணன் மீனாட்சி சீரியல் வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த சீரியல் மூலமாக ரொம்பவே பிரபலமானவங்க தான் mynanandhini. ஸோ அந்த ஒரு சீரியலில் எங்களோட கேரக்டர் பேர் தான் மைனா. இப்போ அதுவே அடைமொழியாக மாறி அவங்கள mynanandhini அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். இப்போ வரைக்கும் பல திரை திரைப்படங்களில் அவங்க நடிச்சிட்டு இருந்தாலும் அவங்களோட பேர் mynanandhini அப்படி தான் கூப்பிடுறோம். mynanandhini ஆரம்பத்தில் விஜய் டிவி நிகழ்ச்சியில் அதிகமாக கலந்துக்குவாங்க. ஆனால் எப்போ அடுத்தடுத்து பல திரைப்படங்களில் வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து விஜய் டிவியில் காணும் தேடுற மாதிரி ஆயிடுச்சு. படங்கள் மட்டும் இல்லை, இப்போ வெப் சீரிஸ்லையுமே கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஹாட் ஸ்டாரில் நடிகர் யோகி பாபு நடிப்பில் வெளியான சட்னி சாம்பார் வெப் சீரிஸில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. எங்களோட யதார்த்தமான நடிப்பு தான் இவங்களோட ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதுதான் அடுத்தடுத்த வாய்ப்புகளை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் மதுரையில் ஒரு பக்கத்தில் ஒரு கிராமத்துல இருந்து சென்னைக்கு வாய்ப்பு தேடி வந்தாங்க. நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா இவங்க தொகுப்பாளராக வந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னணி நடிகைக்கு ஈக்குவலாக இவங்க வெப் சீரிஸ்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க கிட்ட ரீசெண்டாக ஒரு பேட்டியில நீங்க ஏன் முன்னாடி மாதிரி டிவி நிகழ்ச்சியெல்லாம் வரதில்ல, உங்களை யாரும் நிகழ்ச்சிக்கு கூப்பிடலையா, இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. என்னதான் நமக்கு வாய்ப்பு வந்தாலும் நம்மளுடைய திறமைக்கு நம்ம எங்க இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? நமக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதே தான் எனக்கும் இருந்துச்சு. ஆரம்பத்தில் டிவி சேனல்களில் பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டேன். இப்போ அது மூலமாக எனக்கு பெரிய பல பெரிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. என்னோட கனவை நோக்கி தானே நான் பயணிக்க முடியும். அதனால தான் நான் என்னுடைய அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டு இருக்கேன். எனக்கு யாரோடும் கருத்து வேறுபாடு கிடையாது. அதே மாதிரி டிவி நிகழ்ச்சிகளில் என்னை கூப்பிடாம இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன இப்போ என்னால் இப்போ அங்கே முன்னாடி மாதிரி போக முடியல. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் மற்றும் வெப் சீரிஸில் நான் வந்து என்னோட கவனத்தை செலுத்திட்டு இருக்கேன். அதனால அதை நோக்கி என்னோட பயணம் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. என்னை பற்றி சில வதந்திகள் வந்துட்டே தான் இருக்கு, அது எதுவுமே உண்மை கிடையாது, ப்ளீஸ் அதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி mynanandhini வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் மைனா நந்தினியோட அந்த நடிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.